ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் எந்நேரமும் எதுவுமே நடக்காததைப் போன்று அழகாக சிரித்து கொண்டிருக்கிறாய். வெகு அழகாக நடித்து கொண்டிருக்கிறாய். எல்லோரையும் ஏமாற்றுவதைப் போன்று என்னையும் ஏமாற்றி விடலாம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன் உள் மனதை படிப்பவன் நான் என்பதை மறந்து விட்டாயா? என்னிடம் எதையும் நீ மறைக்க முயலாதே. காயங்களோடு நீ சிரித்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். மௌனமாக உன் மனதிற்குள் நீ அழுது கொண்டு இருப்பதையும் நான் அறிவேன். உன்னோடு உனக்காக பேசதான் இன்றுன்னை தேடி வந்தேன். இப்பொழுது நான் கூறும் இந்த வார்த்தைகளை மௌனமாக கேள். இது உனக்கான வார்த்தைகள். என் பிள்ளையே, யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், யாரெல்லாம் விலகி செல்வார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் கர்மாவும் தான் முடிவு செய்கின்றது. வாய் தவறி விழும் பேச்சுக்கள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானது. யாரிடம் பேசுகிறோம் என்பதை விட என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து கொண்டு பேசு. நிம்மதியுடன் வாழ்கிறேன் என யாராலும் எளிதில் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. வெளி தோற்றத்தில் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் காட்டிக் கொள்கிறார்கள். அவரவர்களுக்கென்று அவரவர்கள் வேதனை இருக்கும். எனவே இங்கு யாருடைய வாழ்க்கையை பார்த்தும் நீ ஏங்காதே. யாருடைய செயல்களை கண்டும் நீ வருந்தாதே. பணம் இருந்தால் நீ உயர்ந்தவன், குணம் இருந்தால் நீ குப்பையாக மதிக்கப்படுகிறாய். நடித்தால் நீ நல்லவன், உண்மை பேசினால் நீ பைத்தியக்காரன். உண்மையான அன்பு காட்டினால் நீ ஏமாளியாகின்றாய். எடுத்து சொன்னால் கோமாளி ஆகின்றாய். இப்போதைய இந்த உலகம் இப்படிதான் இருக்கிறது. ஆனால் நீ ஒரு பொழுதும் நேர்மையை கைவிட்டு விடாதே. உன் ஆன்மாவை வீணடித்து விடாதே. ஏனென்றால் கலிகாலமாகவே இருந்தாலும் நேர்மைக்கும் அன்பிற்கும் எப்பொழுதும் பலன்கள் உண்டு. எனக்கு ஏன் சோதனைகளை இவ்வளவாக தருகிறீர்கள் என்று நித்தமும் கேட்கிறாயல்லவா? ஒன்றை புரிந்து கொள், இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசளிக்க விரும்புகின்றார்.
எத்தனை பொறுமையாக இருக்கின்றாயோ, எத்தனை உண்மையாக இருக்கின்றாயோ, அத்தனைக்குமான பல மடங்கு பலன்களை உனக்காக சேகரித்து வைத்து கொண்டிருக்கிறாய். இந்த காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையில், உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த நாட்களில் நீ சில உண்மைகளை அறிந்து கொள். நிலவை தூரத்தில் இருந்து ரசிப்பதைப் போல சில உறவுகளை தூரத்தில் இருந்து ரசித்துக்கொள். சில வழிகள் உனக்கு இல்லாமல் இருக்கும். பல ரணங்களை நீ தவிர்த்தும் விடலாம். கலங்காதே, உனதிந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.